பிரபல யூடியூபர் ராகுல் டிக்கி சாலை விபத்தில் மரணம். ஈரோடு மாவட்டம் கருங்கல் பகுதியை சேர்ந்தவர் ராகுல். டான்ஸ் மாஸ்டரான இவர் ராகுல் டிக்கி என்ற பெயரில் யூடியூப் சேனலை நடத்தி வந்தார். இன்ஸ்டாவிலும் ரீல்ஸ் மூலம் பிரபலமானவர். யூடியூபர் ராகுலுக்கு கவுந்தபாடியை சேர்ந்த தேவிஸ்ரீ என்பவருக்கும் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு ராகுல் தனது மாமியார் வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். கவுந்தபாடியில் உள்ள தனது மனைவியை அழைத்து வர அவர் அங்கு பயணித்துள்ளார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக கவுந்தபாடி அருகே சாலையில் இருந்த தடுப்பின் மீது மோதி ராகுல் கீழே விழுந்துள்ளார். இதில் அவர் படுகாயம் அடைந்துள்ளார். இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கோபி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ராகுல் வரும் வழியிலேயே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து அவரது உடல் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டது. மேலும் இந்த விபத்து குறித்து கவுந்தபாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் தமிழகம் முழுவதும் கடும் சோகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ராகுல் டிக்கி என்பவர் இன்ஸ்டாகிராமில் மிகவும் பிரபலமான ஒருவர். ராகுல் இறப்பதற்கு ரெண்டு நாளைக்கு முன்பு கடைசியாக இணையத்தில் ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தார். எப்பொழுது போலவே போலவே இதுவும் அவர் பதிவிட்ட ஒரு காமெடி ரீல் தான். என்றாலும் இவர் இறந்துள்ளதால் இந்த வீடியோ பிரபலமாக உள்ளது. ராகுல் டிக்கி ஹெல்மெட் அணிந்திருந்தார். அப்படி இருந்தும் அவர் உயிரிழந்துள்ளார். அவர் அதிவேகமாக சென்றதாக அருகிலிருந்து பார்த்தவர்கள் கூறியுள்ளனர். அதிக வேகத்தை தவிர்ப்போம், குடும்பத்தை காப்போம். இதுதான் அவரது நண்பர்கள் வட்டாரத்தில் கூறிக்கொள்ளும் ஒரு வார்த்தையாக உள்ளது. இப்பொழுது இழப்பு பெற்றவர்களுக்கு தான் மற்றும் அவரது யூடியூப் சேனல் மற்றும் அவரது இன்ஸ்ட் ஃபாலோவர்களுக்கு மிகுந்த ஒரு இழப்பாகவே இருக்கும்.